ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, உமக்கு நன்றிப்பா. இந்த ஒரு நல்ல வேளையில் உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீர் சந்திக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசுங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். ஒரு சகோதரி வந்து காலையில் அவங்க வேலைக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்போ காலையில் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க வந்து தர்மம் கேட்டிருக்காங்க. தர்மம் கேட்டிருக்காங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா நாலு டோர் உள்ள வீடு. மேலேயும் ரெண்டு கதவு, கீழேயும் ரெண்டு கதவு. கீழே உள்ள ரெண்டு கதவும் பூட்டி இருக்குமா, மேலே உள்ள ரெண்டு கதவும் திறந்துருக்குமா. அப்போ அந்த ஒரு சகோதரன் அவங்க வந்து எம்மா ஏதாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அவருடைய இரண்டு கைகளும் அந்த கதவின் மேலே இப்படி பிடிச்சாக்கில் இருக்குது. இருக்கும்போது அதில் ஒரு கையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளையாக இருக்குது. ஒரு கையில் வெள்ளையாக அப்படி இருக்குது. சரி இவங்க பார்த்துட்டு சாப்பாடு கேட்குறாரு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வேலை செர்வெண்ட்டுகிட்ட சொல்லியிருக்காங்க. அம்மா இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடு, கண்டிப்பாக முட்டை போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா இவங்க அப்பா வந்து யாராவது வீட்டுக்கு தர்மம் பசிக்குன்னு வந்தால் கண்டிப்பாக ஒரு ஆம்லேட்டு போட்டு கொடுப்பாங்களாம் இவங்க அப்பா. அதனால் இவங்களுக்கும் அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு போல், நம்ம அப்பா யார் சாப்பாடுன்னு வந்தாலும் ஒரு ஆம்லேட் போட்டு கொடுப்பாங்களே முட்டையில், நம்மளும் ஒன்று போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செர்வெண்ட்டுகிட்ட சொல்லியிருக்காங்க. ஏம்மா ஒரு ஆம்லேட் முட்டையை போட்டு அந்த சாப்பாடை எடுத்து இந்த இவங்களுக்கு கொடு அப்படின்னு. அப்போ அவர் வாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டே சாப்பிட்டாராமா. சாப்பிட்டுட்டு உடனே இவர் சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லி இறங்கும்போது இவங்க நினச்சிருக்காங்க ஒரு இருபது ரூபாயை ஒரு இருபது ரூபா கையில் கொடுப்போமே ஒரு செலவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட செர்வெண்ட்டுகிட்ட அந்த இருபது ரூபாயை எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஐயா வெளியே போகிறாங்க, நீ வந்து இந்த இருபது ரூபாயை கையில் கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இந்த பொண்ணு வேலை செய்கிறவங்க ஓடி போய் கீழே, அது வந்து மாடியில் பார்த்துக்கோங்க வீடு, இன்னும் கீழே இறங்கி போய் பார்த்தாச்சுன்னா அவங்க இதுக்கு வந்து ரெண்டு தெருவான், அவங்க வீட்டு முன்னால் ரெண்டு தெருவான். இப்படி ஒரு தெருவு போனால் வெளியே போயிடலாம், இப்படியும் ஒரு பெரிய ரோடு இருக்குது. ரெண்டு ரோடில் போய் தேடி பார்த்தாலும் அந்த ஆளை காணவே செய்யலை போல். உடனே ஏம்மா அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிவிட்டு இவங்க ஸ்கூலுக்கு கிளம்பும்போது கண்ணாடி பார்க்கும்போது அவங்களுக்கு முகத்தில் வந்து ஒரு வெள்ளை இருந்துச்சாம்.
அதுக்கு ஒரு ஆயில்மெண்ட் போட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அன்னைக்கு அவங்க அதே மாதிரி தலையெல்லாம் சீவிட்டு அவங்க அந்த ஆயில்மெண்ட்டை எடுத்து போடும்போது பார்க்காங்களாம், அதில் அந்த வெள்ளை வந்து இல்லையாம். என்னடா நம்ம நேற்று வரைக்கும் இதில் வெள்ளை இருந்துச்சு, நம்ம போட்டோமே, இப்போ என்ன இந்த வெள்ளை இல்லை இதில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செர்வெண்ட்டுகிட்ட கேட்குறாங்க, என் முகத்தில் இப்படி வெள்ளையாக இருக்குமே, அது அது இருக்கான்னு பாரு அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை டீச்சர், இல்லையே வெள்ளை இல்லையே. அப்போ நேற்று வரைக்கும் இருந்துச்சு. அப்போ தான் இவங்களுக்கு வந்து அது ஞாபகத்துக்கு வந்துச்சான். அந்த தர்ம தர்மம் கேட்க வந்தாங்கல்ல, அவங்க கையை வச்சிருக்கும் போது அந்த கையில் வெள்ளை இருந்துச்சே. அப்போ என்னுடைய அந்த காயங்களை ஏற்றுக்கொண்டார். வந்தது தேவதூதனாக இருக்கலாம், என்னுடைய வீட்டுக்கு அன்றைக்கு வந்தது தேவதூதனாக இருக்கலாம். அன்றையோட அந்த வெள்ளை அப்படி போயிட்டாமா. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. இவங்க அந்த ஒரு தர்மம் தான், ஒரு உணவு சாப்பாடுன்னு நினச்சி கொடுத்தாங்க. ஆனால் அந்த வெள்ளையை, அந்த முகத்தில் உள்ள அந்த வெள்ளையை அந்த கையில் அவர் ஏற்றுக்கொண்டு போய்விட்டார். தேவதூதனை தேவன் அனுப்பி அவங்களை இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் அவங்க நல்ல சுகத்தோடு ஆசிரியராக பணியாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். அருமையானவர்களே, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைக்கு நம்மை அவர் ஆசீர்வதிக்க இருக்கின்றார். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தான செய்தி உங்களுக்கு தேவன் நம் என் மூலமாக தர இருக்கின்றார். நான் உங்களுக்கு தலைப்பாக என்ன கொடுக்கேன் அப்படின்னா, அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தலைப்பு. ஹெட்டிங் வந்து என்ன அப்படின்னா, அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். அப்போ எப்பொழுது ஆசீர்வதிப்பேன் உங்களுக்கு அப்படி தோணுங்களா? இது ஹெட்டிங்கை நீங்கள் பார்க்கும்போது அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கேன், ஆண்டவர் சொல்லியிருக்காங்களே, எப்பொழுது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் போடும். அப்போ அதுக்கு நான் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கின்றேன். எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம், எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஏழு. இப்போ இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூறக்கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். அப்போ எப்படி ஆரம்பிக்குது? இவ்விதமாய் இயேசுவினுடைய நாமத்தை. இல்லை, இருபத்தி மூன்றாவது வசனத்தையும் வாசிக்கணும். எண்ணாகமம் ஆறு இருபத்தி மூன்று.
ஆரோனோடும் அவன் குமாரனோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும்போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்.
ம் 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 இருபத்தி நாலு. ஆ அப்போ இதில் இதில் நீங்கள் பாருங்கள், இருபத்தி மூணாவது வசனத்தில் நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்லணும். என்ன சொல்லணும்? இருபத்தி நாலுல கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இதே வார்த்தை நீங்கள் இங்கிலீஷில் பாருங்கள். இங்கிலீஷில் அது எவ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. The Lord bless you and keep you அப்படின்னு போட்டிருக்கு. The Lord bless you and keep you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்கின்றார். ஆசீர்வதி பிளெஸ்ஸிங் மட்டும் இல்லை, பாதுகாப்பை கொடுக்கிறதை நம்ம பார்க்கின்றோம். அப்போ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி மோசே ஆரோன்னு சொல்லும்போது அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு வந்து பலிக்குன்னா இருபத்தி ஏழாவது வசனத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க? கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, காப்பதும் இருக்கின்றது, காப்பதும் இருக்கின்றது. அடுத்த வசனம் வாசிக்கலாமா? இருபத்தி அஞ்சு, எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர்.
ஆ கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி. எவ்வளவு ஒரு நீங்கள் அப்படி கோர்வையை நீங்கள் பார்த்துட்டு வாங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். முதலாவது உன்னை ஆசீர்வதிப்பேன், முதல் வேர்டே என்னதான்? ஆசீர்வாதம் தான். அப்போ மோசேயை மோசேயும் ஆரோன்னு பார்த்து இஸ்ரவேல் ஜனங்களை சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம நம்மளை பார்த்து நம்முடைய பாஸ்டர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னை ஆசீர்வதித்து தேவனுடைய அந்த அவருடைய இருதயத்தினுடைய இறக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவன் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். சாபத்துக்காக நம்ம உண்டாக்கப்படலை, வியாதிகளுக்காக உண்டாக்கப்படலை, கண்ணீர்லேயே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதுக்கு என்பதை அவர் உண்டாக்கலை. அவர் நம்மை ஆசீர்வதிக்க, பெருக பண்ண, உயர்த்த ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அதனால தான் நான் உன்னை எப்படி எப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், காத்துக்கொள்வேன், உனக்கு பாதுகாப்பு உண்டு. அடுத்து என்ன வேர்டு அப்படின்னா, தம்முடைய அவருடைய முகத்தின் பிரகாசத்தை பிரகாசிக்க பண்ணி. இருபத்தி அஞ்சு இன்னும் நேரம் வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் ஆறு இருபத்தி அஞ்சு.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி. ஏன் என்னுடைய ஆண்டவர் சொல்றார், என்னுடைய முகத்தினுடைய அந்த வெளிச்சம், அந்த பிரகாசம், பிரைட்னஸ், அதில் யாதொரு மாசு இல்லாத ஒரு அழகான அந்த பிரசன்ஸ், அந்த பிரகாசத்தை உண்மையில் என்ன செய்வாராம்? வீச செய்வார். சில பேருக்கு நம்ம நம்மளை பார்த்தா என்ன செய்யாது? பிடிக்காது. நம்ம முகத்தை பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் என்ன செய்யாது? பிடிக்காது. சில பேர் நம்ம முகத்தை பார்க்க மாட்டாங்க. நம்ம முகத்தை <clears throat> பார்க்காம நம்ம முகத்தை பார்க்க விரும்ப மாட்டாங்க. என்ன அப்படியான சூழ்நிலைகளிலெல்லாம் நிறைய பேர் நீங்கள் என்ன செய்ப்பீங்க, கடந்து வந்திருப்பீங்க. நம்மளை பார்க்கவே விருப்பம் இல்லாதவர்களும் நம் நம்முடனே இருக்கிறார்கள், இருக்கலாம், வெளியே இருக்கலாம், எங்கேனாலும் இருக்கலாம். நம்மளை பார்த்தாலே பிடிக்காது, நம்ம கூட இருக்கவே பிடிக்காது, நம்முடைய முகத்தை பார்க்கவே அவங்களுக்கு பிடிக்காது. என்ன ஆனால் தேவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் முகத்தை நான் உன் மேலே பிரகாசிக்க பண்ணுவேன். தான் தேவன், லார்டு.
Lord is God. அவர் கடவுளும் தேவனுமாக இருக்கின்றார். அவர் சொல்றாரு, என் முகத்தை நான் ஓ மேல பிரகாசிக்க பண்ணுவேன். ஏன் மனுஷன் என் முகத்தை பார்க்க விரும்பலை, மனுஷன் என்கிட்ட பேச விரும்பலை என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நினச்சி நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்களா? வடிக்காதீங்க. அதை நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க. இன்னைக்கு தேவன் என்ன சொல்கிறாரு? என்னுடைய முகத்தின் பிரகாசத்தை உண்மையில் நான் என்ன செய்வேன்? வீச பிரகாசிக்க பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு இந்த செய்தி எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஏன்னா மனிதர்கள் நம்மளை பார்க்குறதுக்கு எல்லாரும் என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. நம்ம ஒரு பாதையில் போனால் அவங்க இன்னொரு பாதையில் மறைஞ்சி போயிடுவாங்க. ஆனால் தேவன் அப்படி இல்லை. தேவன் சொல்கிறாரு, என் முகத்தை நான் உன் மேலே பிரகாசிக்க பண்ணுவேன், அதனால நீ பிரைட் ஆயிருவ, நீ ஆசீர்வாதமாக இருப்ப அப்படின்னு. அடுத்து அதே வார்த்தை, உன்மேல்
உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர்.
உன்மேல் கிருபையாக இருக்க கடவர். நான் என்னுடைய முகத்தையும் உன் மேலே பிரகாசிக்க பண்ணுறேன். உன் மேலே நான் எப்படி இருப்பேன்? கிருபையாக இருப்பேன், கிருபையாக இருப்பேன், இரக்கமாக இருப்பேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எப்படியா? நம்மளை ரொம்ப பிடிக்குமா? நம்ம நினைப்போம், நம்ம நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணுறோம், நம்ம நல்லா இருக்கோம், நம்ம அப்பா இல்லையே நம்மளை பார்க்க, நம்ம அம்மா இல்லையே நம்மளை பார்க்குறதுக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், நினைப்போம்ல. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் வந்து உன்னை என்ன செய்வேன்? கிருபையாக இருந்து உன்னை நான் காப்பேன், உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்கிறார். நான் ஒரு நாள் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது நான் போன உடனே கொஞ்சம் தூரம் தான் நடந்து போனான்னா கொஞ்சம் தூரம். அப்போ எங்கள் அக்கா என்ன சொன்னாங்க, நான் போன உடனே இந்த என்னுடைய இந்த சாரியை கட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது புது சாரி தான், புது சேலை, அதை எடுத்து நீ கட்ட அப்படின்னாங்க. அப்போ நான் இல்லைக்கா இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். இரு இருக்கட்டும் சொல்லி கடைசி வரைக்கும் நான் இருக்கட்டும்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அப்போ எங்கள் அக்கா சொன்னாங்க, நீ சின்ன பிள்ளையில இருக்கும்போது எனக்கு பதினெட்டு வயசு, நீ பிறந்திருக்கும் போது எனக்கு பதினெட்டு வயசு, நான் டீச்சராக ஸ்கூலில் வேலை பார்க்க போகும்போது உனக்கு அழகழகாக நான் ட்ரெஸ் தைச்சி என்ன செய்வேன், போடுவேன். உனக்கு எங்கே தெரியும், நான் உன்னைய நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நான் உனக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்ல நல்ல கவுனாக தைச்சி நான் உன்னை போட்டு நான் உன்னை அழகு பார்ப்பேன், என்ன இப்போ நீ இதை கட்ட மாட்டேங்க அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. அப்போ எனக்கு அப்படியா அப்படின்னு நான் நினச்சேன். அப்போ அவங்க ஒரு அக்கா வந்து நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருந்திருக்காங்க. இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்மேல் கிருபையாக இருக்க கடவன், இரு நான் உன் மேலே கிருபையாக என்ன செய்வாராம், இருக்க கடவர். அப்படியே ஆர்டர் மாதிரி மோசே ஆரோன்னு சொல்லும்படியாக சொல்லுகிறார். நீ எதுக்கு யாரும் நீ நேசிக்கலைன்னு நினைக்கிற, உன்னை யாருமே அழகு பார்க்கலன்னு நினைக்கிற, என்ன நம்ம எதுக்கு இருக்கோம்னு நினைக்கிறீங்க எதுக்கு நம்ம இருந்து என்னதை சாதிக்க போகிறோம்? நம்மளாம் இந்த உலகத்தில் வாழணுமா? நம்மளாம் இப்படிலாம் வாழணுமா? என்ன எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கர்த்தர் சொல்கிறார், உங்கள் மேலே நான் கிருபையாய் இருக்கேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு எத்தனை நேரம் இந்த வார்த்தையை நான் எத்தனை நேரம் இதை நான் தியானிச்சேன் தெரியுமா? இந்த செய்தியை எனக்கு எடுக்கும்போது எனக்கு அப்படியே ஜீவ நீர்வூற்றாக வந்து கொண்டே இருந்தது. கிருபையாயிருக்க கடவர், அதாவது ஒரு ஆர்டர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உன்மேல் கிருபையாய் இருப்பாராக அப்படின்னு. அடுத்த வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஆறு.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
ம் ஆ பிரசன்னமாக்கி ம் என்பது. இப்போ அடுத்த ஆக்கில் என்ன பாயிண்ட் வருதுன்னு பாருங்க. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி. பிரசன்னம்னா எப்படியா? அப்படியே அது பறக்கிற அனுபவம். தேவன் அவருடைய பிள்ளைகள் மேலே எப்படியாய் இருக்கிறார் பாருங்க. இல்லை நான் என்னெல்லாம் எழுதியிருக்கேன், எத்தனை ஆசீர்வாதங்கள் அப்படின்னா, முதலாவது ஆசீர்வாதம், பாதுகாப்பு, முகத்தை பிரகாசிக்க பண்ணுறாரு, கிருபையாக இருக்கிறாரு, பிரசன்னம் அண்டு சமாதானம், எல்லாமே ஆர்டர் my name. அவருடைய நாமத்தினால இவ்வளோ பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். The Lord bless you and keep you. நீ ஆசீர்வதித்து உன்னை பாதுகாப்பேன். நல்ல ஆண்டவருக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொல்லலாம் தெரியுமா? அவர் சொல்றார், பிரசன்னம், உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன், உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உங்க சமூகத்தில் உங்க
என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே, என் தஞ்ச
என் துருகமானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே.
துருகமானி. சத்தம்
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உங்க ஆமென், அல்லேலூயா. ஆமா, உங்க பிரசன்னத்தில் நான் சிறகே இல்லாமல் ரெக்கையே இல்லாமல் நான் பறக்கிறேன். உங்க பிரசன்னத்தில் நான் குறைவே இல்லாமல் வாழ்கிறேன். கர்த்தருடைய பிரசன்னம், தம்முடைய முகத்தின் பிரசன்னத்தை நம்ம மேல வீச செய்யும்போது கவலையை மறக்கின்றோம், பாடுகளை மறக்கின்றோம், கண்ணீர்களை மறக்கின்றோம், வேதனைகளை மறக்கின்றோம். அதனால தான் தேவனுடைய ஊழியக்காரங்க இன்ன வரைக்கும் கம்பீரமாக நிற்காங்கன்னா காரணம் கர்த்தருடைய பிரசன்ஸ்.
அவருடைய பிரசன்னம். மோசையெல்லாம் அவ்வளோ காலம் நூற்றி இருபது ஆண்டு காலம் இயேசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் அவர் வாழ்ந்தார். மனைவியை நினச்சி பார்க்கல, குழந்தைங்களை நினச்சி பார்க்கல, என் பிள்ளைங்க என்ன ஆயிட்டுன்னு பார்க்கல. தேவனோடு பேசுகிற அந்த பிரசன்னத்திலேயே அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். அதனால தான் உம்முடைய பிரசன்னத்தில் நான் சிறையில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உம்முடைய பிரசன்னத்தில் நான் குறைவில்லாமல் வாழ்கிறேன், நீர் தான் எனக்கு என்னது. அந்த பாட்டை மட்டும் இன்னும் நேரம் படிப்பு. உங்கள் பிரசன்னத்தில்.
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன்,
என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே.
ஆமேன், ஆமேன். ஆ, பாருங்க எவ்வளோ இனிமையான வார்த்தை, என்ன இனிமையான வார்த்தை. என் தஞ்சமானீரே. அவருடைய பிரசன்னம் வரும்போது கவலையை மறைக்கின்றோம். தஞ்சமாக இருக்கார், நண்பராக இருக்கார். ஒரு நண்பன், ஒரு நண்பன் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? நம்மளை புரிந்து கொண்ட ஒரு நண்பன், நம்மளை உண்மையாக நேசிக்கிற ஒரு நண்பன், அது எவ்வளோ இனிமையான ஒரு வாழ்க்கை நண்பன். தேவன் சொல்றார், நான் அந்த பிரசன்னத்தில், அவருடைய பிரசன்னத்தில் நான் இருக்கும்போது அவர் எனக்கு நண்பர் ஆகின்றார், நண்பர் ஆகின்றார். நம்ம நேசி சில சமயம் நான் என்னுடைய வாழ்க்கையிலலாம் எனக்கு சில நண்பர்கள் உண்டு. விசேஷமாக ரெண்டு பேர் என்னுடைய ஒன்றாவது வகுப்பில் இருந்து நாங்கள் அந்த plus plus one S S L C படிக்க வரைக்கும் எங்களோட ரொம்ப நல்லா ஐக்கியமாக இருந்தவங்க ரெண்டு பேர். மற்றபடி நிறைய பிள்ளைங்க, நாங்கள் ஐம்பது பிள்ளைகள் கிட்டக்க படித்தோம் ஒன்றாம் கிளாஸில் இருந்து. ஒருத்தி ஐ அஞ்சாவது கிளாஸ்லேயே நின்றுட்டா, ஒருத்தி மட்டும்தான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் என் கூட வந்தா. அவங்க எப்படிப்பட்ட நேசம் உள்ளவங்கன்னா, நான் நேசிக்கிறதை விட என்னை அதிகமாக நேசித்தவங்க, ரொம்ப அதிகமாக என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தவங்க என்னுடைய நண்பர், என்னுடைய ஃப்ரெண்டு. பேர் வந்து ஒருத்தி பேர் க்ளோரி, ஒருத்தி பேர் வந்து அமிர்தராஜ். உங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப என்கிட்ட பாசமாக இருப்பாங்க. நான் எந்த அளவுக்கு நேசிக்கணும் அதை விட அதிகமாக அவர்களை நேசித்தார்கள். ஆனால் நாங்கள் ஆளுக்கு ஒரு ஊருக்கு போயிட்டோம் கல்யாணம் முடிஞ்சு. ஆனால் தேவன் அப்படி இல்லை. அவர் என்றைக்குமே என்றென்றைக்குமே நம்ம கூடவே இருந்து நண்பராக கூட இருக்கின்றார். தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறாரு, நான் இனிமேல் உங்களை ஊழியன் என்று சொல்லாமல் நண்பன் என்று சொல்கிறேன். ஆபிரகாமை பார்த்து சொல்கிறேன், நீ என்னுடைய சிநேகிதன் அப்படின்னு சொல்கிறார். இது எதனால கிடைக்கும் அப்படின்னா அவருடைய பிரசன்னம். இருபத்தி ஆறு ம் பிரசன்னமாக்கி.
உம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி.
இந்த பிரசன்னத்தை தான் வாஞ்சிக்கணும் ஆண்டவரே. அதான் அவ அவருடைய சக்தி. இப்போ நான் அந்த ரூமில் உட்காந்துருக்கேன், ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த லைட்டினுடைய பிரகாசம் வந்து என் மேலே என்ன செய்து வீசுது. அப்படி போல தேவனுடைய அந்த ஒளி பிரகாசம் பிரசன்ஸு, அது மகிமை, குளோரி, அதை உண்மையில் வீச செய்வேன் அப்படின்னா எந்த எதிரியும் உன்கிட்ட வரமாட்டான்.
இது எதிரி உனக்கு என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். அந்த உடைய தேவனுடைய பிரசன்னமாக தான் அந்த எதிரியை வீழ்த்திரும். கனவா அப்படின்ட்டு ஒரு மீன் உண்டு. அந்த கனவாங்கிற மீன் வந்து தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்கும்போது அதை அந்த மீனை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு மீன் வரும், எதிரி. அந்த எதிரி வரும்போது இந்த மீன் என்ன செய்யுமா, வாய்க்குள்ளே மைய மாதிரி ஒன்று இருக்குமா பார்த்துக்கோங்க. அந்த மையை என்ன செய்யுமா, ஊதி விட்டுருமா. என் மகன் சொன்னான், அந்த மையை என்ன செய்யுமா, அப்படியே ஊதி விட்ட உடனே அந்த எதிரி வருமான்ல, எதிரி மீன் வரும்ல, அந்த மீனுக்கு கண் தெரியாமல் போயிருமா. இந்த ஊதா ஊதா கலர் my, உங்க கனவா மீன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த கட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு கரு ஊதா கலரில் மை இருக்கும். அந்த மையை ஊதி விட்ட உடனே அந்த இந்த மீனை திங்க வந்த மீனுக்கு திசை தெரியாமல் எங்கிட்டாவது போயிருமா. ஆக இது தப்பிச்சு கடந்து போயிருமா பார்த்துக்கோங்க. அதுக்கு அது பாதுகாப்பு. தேவன் உன்னை காக்கு கடவர். என்ன அழகா இருக்கு, என்ன பிரசன்னமாக்கி உனக்கு உனக்கு என்ன சொல்லுங்க, அது வாசிங்க இருபத்தாறுல.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
ம் ம் உனக்கு சமாதானம், presence and peace mind, peace of mind, சமாதானம் உனக்கு கட்டளையிட கடவர். என்னென்ன நான் எழுதியிருக்கேன்னா ஆர்டர், இதெல்லாம் உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆர்டர் பண்ணியாச்சு. கடையில் போய் நீங்கள் என்ன செய்றீங்க, சாமான் எல்லாம் ஜாமான் எல்லாம் சொல்லி எழுதி எல்லாம் பில் கட்டிட்டு வந்துருவீங்க. ஜாமான் வீட்டுக்கு டோர் டெலிவரி வீட்டுக்கு வந்துடும். அரிசி மூடை வேணும்னு ஃபோன் பண்ணி சொல்வீங்க, ஆர்டர் பண்ணிடுவீங்க, உடனே அது வீட்டுக்கு வந்துடும். அப்படி எந்த பொருள்னாலும் கொரியர், நான் என்னெல்லாம் பார்த்து நம்ம கொரியரில் ஆர்டர் பண்ணுறோம், வீட்டு வாசலில் வந்து நின்று கொடுப்பான். என்ன சிலதுக்கு நம்ம பணம் கட்டிடுவோம், சிலவங்க பணத்தை வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆர்டர் ஆர்டர் அப்படி தேவன் இன்றைக்கு நமக்கு அவர் ஆர்டர் சொல்கிறார். எத்தனை வார்த்தைகளை சொல்கிறாரு? நான் ஐந்து காரியம் உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஒன்று, ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம், பாதுகாப்பு, பிரஸ் பிரகாசம், கிருபை, பிரசன்னம், சமாதானம். இந்த ஆறு காரியத்தை விட உலகத்தில் வேறு என்ன இருக்குமா? வேறு என்ன இருக்குது பிரதர்? வேறு என்ன இருக்குது சிஸ்டர்? வேறு என்ன இருக்குது அக்கா? வேறு என்ன இருக்குது மகனே? வேறு என்ன இருக்குது மகளே? அதனால அந்த எண்ணாகம ஆறாவது அதிகாரத்தில் இந்த ஆறு காரியத்தையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் அள்ளி கொடுக்கின்றார். நீ இதை ஒரு கணவனாக இருந்து பாருங்க, ஒரு மனைவியாக இருந்து இந்த மெசேஜை பாருங்க, உங்கள் பிள்ளைகளாக இந்த மெசேஜை பார்க்க சொல்லுங்க, உங்கள் மருமகளாக, உங்கள் மருமகனாக, உங்கள் பேர குழந்தைங்களாக இந்த மெசேஜை நீங்கள் பாருங்கள், இந்த செய்தியை. இந்த ஆறு காரியம் ஒரு மனிதனுக்கு வந்து பளிச்சுன்னா உலகத்தில் வேறு எதுவுமே நம்மளை மேற்கொள்ளாது. கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், பேயாக இருக்கட்டும். ஏன்னா அவருடைய பிரசன்ஸ் வந்து அப்படியே நம்ம மேலே வந்து வீசும்போது அது எந்த குடியார ஆவி இருந்தாலும் ஓடிடும்.
எந்த சண்டை செய்கிற யுத்தத்தின் ஆவியாக இருந்தாலும் ஓடிரும். என்ன, எந்த சாத்தானாக இருந்தாலும் ஓடிரும். எந்த இருளாக இருந்தாலும் சரி, எந்த செய்வனையா, பில்லி சூனியமா, மா மந்திரமா, என்ன எலுமிச்சம்பழமா, உங்களுக்கு உங்களுக்கு ரோதமாக குத்து விளக்கு என்னன்னு பயப்படுறீங்களா? யாரோ ஏதோ செய்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன, அப்படி என்ன இருந்தாலும் இந்த ஆறு காரியங்களை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கும் போது அவைகள் அனைத்தும் நிர்மூலமாகிறது. அவர் ஆசீர்வதிக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் இந்த ஆறு காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் இதை எழுதிக்கோங்க. எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வசனம் வரைக்கும் நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வசனத்தையும் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்களும் எண்ணி பாருங்க. ஆறு காரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இல்லை இன்னொரு நேரம் நான் உங்களை வாசிக்க சொல்கிறேன். இருபத்தி ஆறாவது வசனத்தை.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்றது.
ஆ ம் ஆ சமாதான கட்டளையிட கடவர். அதான் நான் இதில் விசேஷமாக உங்களுக்கு முக்கியமான செய்தி என்னன்னா, கட்டளையிட கடவர், ஆர்டர், ஆர்டர். இப்படி நீங்கள் சொல்லும்போது நான் இருபத்தேழு இப்போ வாசிக்க சொல்கிறேன். இப்படி நான் சொல்லும்போது கட்டளையிட கடவர் என்று சொல்லும்போது இருபத்தேழு வாசிங்க.
இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை
இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை, எந்த நாமத்தை? யெகோவா என்னும் நாமத்தை, பிதாவாகிய தேவன் என்னும் நாமத்தை, யெகோவா ஷம்மா என்னும் நாமத்தை, அவருக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு. இயேசு என்னும் நாமத்தை, தேவனாகிய கர்த்தர் என்னும் நாமத்தை, என் நாமத்தினால். அதான் நம்முடைய குருவானவர் பாஸ்டர்லாம் அப்படி ஆசீர்வதிக்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்காங்க. அந்த நேரம் நல்லா கையை கும்பிட்டு அந்த ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஏற்றுக்கொள்கிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் வீட்டுக்குமே வந்து அது பலிக்கும். அந்த நேரம்தான் நம்ம பேக்கை சரி பண்ணுறது. க ஐயா க ஆசீர்வாதம் சொல்லி பாஸ்டர் கையை தூக்கும் போது தான் பேக்கை தூக்கிட்டு வெளியே போவாங்க. அந்த கர்த்தரை போய் ஆசீர்வதிக்கும் போது அதை நின்று வாங்கிக்கிட்டு போகணும். எதுக்கு தான்னா எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இந்த இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இவ்விதமா இன்னும் நேரம் இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் வாசிமா ஆ ம்
இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள்.
கூற கடவர்கள் இஸ்ரவேல் புத்திரரு மேலே என் நாமத்தை சொல்லி, யெகோவா என்னும் தேவன், கர்த்தராகிய தேவன், தேவனாகிய கர்த்தர், லார்டு, இந்த லார்டு நாமத்தை நீ இஸ்ரவேல் மேல் கூற கடவர்கள். ஆ அப்பொழுது
அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார்.
அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி என்றார். அப்படிதான் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவாராம்.
உடைய பாஸ்டர் நம்ம பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லி கொண்டு இருக்கும்போதே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ ஈஸியான ஒரு காரியத்தை தேவன் வச்சிருக்காரு பாருங்க. அவரை கனம் பண்ணுகிறவர்களை அவர் கண்டிப்பாக கனம் பண்ணுவார். வேதம் அப்படி தான் சொல்லு, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இங்கிலீஷில் இங்கிலீஷ்லேயே நான் உங்களுக்கு வாசிக்க சொல்கிறேன். So they shall put my name on the children of Israel and I will be will bless them. So they shall put my name, என்னுடைய நாமத்தினால், on the children. English Bible வந்து சில்ட்ரன் போட்டு குழந்தைங்கன்னு போட்டிருக்கு. அதை நான் சரி எடுத்து பார்ப்போமே இங்கிலீஷில் அப்படின்னு பார்த்தேனா, பார்க்கும்போது இதில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா புத்திரர் அப்படின்னு போட்டிருக்கல, இங்கிலீஷில் வந்து சில்ட்ரன் அப்படின்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதை நான் தனியாக எழுதிட்டு வந்தேன். So they shall put my name on the children of Israel and I will be will bless them. அப்படி அது வந்து உங்கள் மேல் பலிக்கும் என்பதே என்பதே என்று ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். அருமையானவர்களே, இந்த நாளில் இந்த ஆறு வாக்குத்தத்தங்கள், தேவன் நமக்கு கொடுத்த ஆறு வாக்குத்தத்தங்கள் வந்து நம்மேல் பலிக்கும்படியாக நம்ம ஆண்டவருடைய கரத்தில் இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம், இரண்டாவது பாதுகாப்பு, மூன்றாவது அவருடைய முகத்தின் பிரகாசம், நான்காவது கிருபை, ஐந்தாவது பிரசன்னம், ஆறாவது சமாதானம். அவருடைய நாமத்தில், தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் சொல்லப்படும் இந்த ஆசீர்வாதங்கள் இப்பொழுது உங்கள் மேல் வந்து உங்களுக்கு பலிக்கும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரப்பா, நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றிப்பா. நீர் சொன்ன இந்த அருமையான வாக்குத்தத்தங்கள், இந்த ஆறு காரியமும் இன்றைக்கு எங்கள் மேல் எங்கள் குடும்பத்து மேல் வந்து பலிக்க வேண்டும் என்று எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பேர் பேராக நீங்கள் ஆசீர்வதித்து இந்த வாக்குத்தத்தங்களை எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி முடிவு பரியந்தம் எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தரைமட்டங்களை தாழ்த்தி மக்களுடைய விண்ணப்பங்கள், திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், வேலை வாய்ப்புகள், நல்ல படிப்பு, நல்ல சுகம், கடன் பாரங்கள் தீர, வீடு கட்டுமான பணி ஆசீர்வதிக்கப்பட, சமாதானம் தந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, தீர்க்காயுசை கொடுக்க வேண்டும் என்று, பிறந்தநாள் திருமண நாட்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆசீர்வதியும் கர்த்தரே, ஆனந்தமிகவே, நேசாவுதியும் சுத்தரே, நித்தம் மகிழவே, வீசிருவாய்
ஆமென். ஸ்தோத்திரம். சத்தம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா.
வானஜோதி கதிரெங்கே மேசியாயம் மணவாளனே ஆசாரியருவான் ராஜனும்
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. ஆமென்,
ஆசீர்வதித்திடும். வீசிடுவான ஜோதி கதிரெங்கே மேசியாயம் மணவாளனே ஆசாரியரும் வானராஜனும் ஆசீர்வதித்திடும்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஆண்டவரே, வீசிரோவான ஜோதி கதிருங்க, மேசியாய மணவாளனே, எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நன்றிப்பா, நன்றிப்பா. தாழ்த்தி நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படி தலைவணங்கி எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless.